ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to வானமே எல்லை யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நாம் வந்து 5th standard கணக்கு பார்க்க போகிறோம். 5th standard term 3 கணக்கு. அதில் வந்து பயிற்சி 2.1 பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற அனைத்து பயிற்சி வீடியோக்களுமே வந்து நாம் ஒரு பிளேலிஸ்ட்டில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அந்த லிஸ்ட்டோட ஐ லிங்க் வந்து நான் மேலே ப்ரொவைட் பண்ணுறேன். இப்போ தெரியிற அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற யூனிட் 1, அதில் இருக்கிற பயிற்சி 1.1லேருந்து கடைசி பயிற்சி வரைக்கும் எல்லாமே நம்ம வந்து ஒரு ஒரு சம்மாவே வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது யூனிட்டு. ரெண்டாவது யூனிட் வந்து எண்கள். இந்த யூனிட்டில் பயிற்சி 2.1 பார்க்க போகிறோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. 27ஐ அருகில் உள்ள 10ற்கு முழுமைப்படுத்த கிடைக்கும் உத்தேச மதிப்பு. ஆன்சர் வந்து 30. 27 இருக்குது. இது வந்து அருகில் உள்ள 10க்கு முழுமைப்படுத்துகிறோம். அப்போ இதில் எது 10ன்னு பார்த்தோன்னா இதான் வந்து 10. இந்த 10ஆம் இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பரை வந்து பார்க்கணும். பக்கத்தில் இருக்கிற நம்பர் வந்து ரைட் சைடு இருக்கிற நம்பரை பார்க்குறோம். இது வந்து 5, அப்படி இல்லைன்னா 5க்கு மேலே 6, 7, 8, 9 இந்த எண்களாக இருந்ததுன்னா இதுக்கு அடுத்து வர முழு எண்ணுக்கு நாம் வந்து என்ன செஞ்சுக்கலாம், முழு எண்ணுக்கு நாம் வந்து தோராயமாக சொல்லிடலாம். அதாவது இப்போ வந்து 10ஆம் இடத்துக்கு தான் நம்ம வந்து முழுமைப்படுத்துகிறோம். இப்போ 10ஆம் இடம் வந்து 2 இருக்குது. 2க்கு பக்கத்தில் இருக்க நம்பரை பார்க்குறோம். 7 இருக்குது. அப்போ இது வந்து அடுத்த முழுமைப்படுத்தப்பட்ட எண்ணுக்கு போகும். அதாவது என்னென்னா 10, 20, 30, 40, 50 அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதில் வந்து இப்போ 27க்கு அப்புறம் அங்கே 7 வந்துட்டதால் இது அடுத்த முழு எண்ணான 30க்கு போயிடும். தோராயமாக வந்து நாம் வந்து முழுமைப்படுத்தி சொல்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தேசமாக சொல்கிறது, தோராயமாக சொல்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ வந்து என்ன பண்ணலான்னா 54 இருக்குன்னு வச்சுப்போம். இது என்ன 54னா ஒரு முழுமை இல்லாத இருக்குது. அப்போ வந்து அது 50ஆ இல்லை 60ஆ அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி முழுமையாக சொல்லுங்கள், ஒரு ரவுண்டாக சொல்லுங்கள், ஒரு தோராயமாக முழுமைப்படுத்தி சொல்லுங்கன்னு சொல்லுவாங்கள்ல. இப்போது இந்த 54ன்னு சொல்லாமல் அது 50ஆ இல்லை 60ஆ நம்ம சொல்லணும், முழுமையாக சொல்லணும். அப்போ இங்கே என்ன செய்கிறோம், இங்கே ஓரத்தில் இருக்கிற நம்பரை பார்க்குறோம். இந்த நம்பர் வந்து 5, 6, 7, 8, 9 இருந்துச்சுன்னா அடுத்த முழுமைப்படுத்தப்பட்ட எண்ணுக்கு போயிடலாம். இல்லை இதை விட 5ஐ விட கம்மியாக 4, 3, 2, 1 இருந்ததுன்னா முன்னாடி இருக்கிற முழுமைப்படுத்தப்பட்ட எண்ணுக்கு என்ன செஞ்சிடலாம், போயிடலாம். இதான் வந்து உத்தேசமாக முழுமைப்படுத்தி சொல்கிறது. அடுத்தடுத்த கணக்குகள் செய்யும்போது எளிமையாக அதை புரிஞ்சுக்கலாம்.
65ஐ அருகிலுள்ள 10ற்கு, அருகிலுள்ள 10 என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அருகிலுள்ள 10ற்கு முழுமைப்படுத்த கிடைக்கும் உத்தேச மதிப்பு. 65க்கு அருகில் இருக்க 10 என்ன? 10 20 எழுதுகிறோம்ல, 30 40 50 60 70 80 அப்படின்னு எழுதுகிறோம். இப்போ 65 கொடுத்துருக்குறாங்க. 65 எங்கே வரும்னா 60க்கும் 70க்கும் நடுவில் தான் என்ன செய்யும்? 65 வரும். 65க்கு அருகில் உள்ள 10 70ஆ இல்லை 60ஆ? அதுதான் நம்ம வந்து சொல்லணும், கண்டுபிடிச்சி சொல்லணும். அப்போ அதை கண்டுபிடிக்கிறது நம்ம என்ன செய்கிறோம்? 65இல் ஓரத்தில் இருக்க நம்பரை பார்க்குறோம். 5 இருக்குது. முன்னாடி பார்த்த ரூல் படி 5 6 7 8 9 இருந்தால் அதுக்கு அடுத்ததாக வர முழுமைப்படுத்தப்பட்ட 10க்கு போயிடும். இப்போ இங்கே 5 இருக்கிறதால அதுக்கு அடுத்து வர 10க்கு போயிடும், அதாவது 70. இதுதான் வந்து ஆன்சர். ஆன்சர் வந்து எழுதிடலாம். இதுக்கு ஆன்சர் 30 70. ஒரு கிலோ மாதுளையின் விலை 93 எனில் அதன் உத்தேச விலை என்னன்னு கேட்குறாங்க. 93 ரூபானா அது 90 ரூபாவா இல்லை 100 ரூபாவான்னு சொல்லணும். இங்கே வந்து பார்க்குறோம் 3 தான் இருக்குது. அப்போ இது வந்து முன்னாடி இருக்கிற 10க்கு தான் போகும். அப்போ 90 தான் இதுக்கு வந்து ஆன்சர். 95 அதுக்கு மேலே இருந்தால் 100 அப்படின்னு சொல்லிடலாம். இது வந்து 93 தான் இருக்குது. 3 இருக்கிறதால அதை விட்டுறலாம். முன்னாடி இருக்கிற 10 என்னென்னா 90. அப்போ 90 ரூபா அப்படின்னு சொல்லணும். 76 வாழைப்பழங்களை அருகிலுள்ள 10ற்கு முழுமைப்படுத்த கிடைக்கும் உத்தேச மதிப்பு என்ன? 76ன்றது 70க்கும் 80க்கும் நடுவில் இருக்குது. இப்போ இது 70ன்னு சொல்லலாமா இல்லை 80ன்னு சொல்லலாமா அப்படின்னு பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிற நம்பர் 6, 5ஐ விட பெரிய நம்பர் தான். அப்போ இது எங்கே போயிடும்? 80க்கு போயிடும். அப்போ இதோட ஆன்சர் வந்து 80. ஒரு வகுப்பில் 27 மாணவிகளும் 38 மாணவர்களும் உள்ளனர். அவர்களின் கூடுதல் மதிப்பை அருகிலுள்ள 10ற்கு முழுமைப்படுத்தி உத்தேச மதிப்பை காண்க. மாணவிகள் வந்து 27, மாணவர்கள் வந்து 38. அது ரெண்டையும் நம்ம என்ன செய்கிறோம்? கூட்டுறோம். கூட்டினோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? 65 கிடைக்குது. இப்போ இந்த 65 வந்து நாம் அருகில் இருக்கிற 10க்கு முழுமைப்படுத்தணும். 65ன்றது எங்கே இருக்கும்? 60க்கும் 70க்கும் நடுவில் இருக்கும். அதான் வந்து 65. இப்போ இது 60ன்னு சொல்லலாமா இல்லை 70ன்னு சொல்லலாமா அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிற நம்பரை பார்த்தோன்னா 5 இருக்குது. 5ஓ அல்லது 5க்கு மேற்பட்ட எண்களோ இருந்தால் அடுத்த 10 முழுமைப்படுத்தப்பட்ட எண்ணுக்கு என்ன செய்யலாம்? போயிடலாம். அப்போ இங்கே 5 இருக்கிறதால நம்ம வந்து அதை தோராயமாக எப்படி சொல்லலாம்? 70 அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த கணக்குக்கு ஆன்சர் வந்து 70.
ஒரு வடிவியல் பெட்டியின் விலை 53, ஒரு நோட்டு புத்தகத்தின் விலை 36. அவற்றின் விலையை அருகிலுள்ள பத்திற்கு முழுமைப்படுத்தி கூட்டுக. மேலும் உத்தேச மதிப்பிற்கும் உண்மையான மதிப்பிற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க. வடிவியல் பெட்டியின் விலை 53, நோட்டு புத்தகத்தின் விலை 36. அவங்க என்ன சொல்கிறாங்க? விலையவே அருகிலுள்ள பத்திற்கு முழுமைப்படுத்திட்டு அப்புறமா தான் கூட்டணும். இப்போ இதை நம்ம அருகில் உள்ள பத்துக்கு முழுமைப்படுத்தணும்னா என்ன செய்யணும்? 53ன்றது எங்கே இருக்குது? 50க்கும் 60க்கும் நடுவில் இருக்குது. அப்போ இது 53ன்னு சொச்சமாக சொல்லாமல் 50ஆ இல்லை 60ஆ அப்படின்னு முழுமைப்படுத்தி சொல்லணும். இங்கே பார்த்தோன்னா 3 தான் இருக்குது, 5ஐ விட சின்ன நம்பர். அப்போ இது ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி இருக்க இந்த 10 மதிப்புக்கு தான் போகும். அப்போ இதை நம்ம என்னன்னு சொல்லலாம்? 50 அப்படின்னு சொல்லலாம். அடுத்து 36 பார்த்தோம்னா 30க்கும் 40க்கும் நடுவில் இருக்குது. இங்கே இருக்கிற நம்பரை பார்த்தோன்னா 6, 5 5க்கு மேற்பட்ட எண்கள் இங்கே வந்தால் அடுத்த பெரிய பத்திற்கு போயிடுது. அப்போ இதை நம்ம எப்படி சொல்லலாம்? 40ன்னு சொல்லிடலாம். அப்போ வடிவியல் பெட்டி, நோட்டு இது ரெண்டையுமே விலையை வந்து நம்ம என்ன செஞ்சிட்டோம்? முழுமைப்படுத்திட்டோம். 50 40ன்னு முழுமைப்படுத்திட்டோம். இப்போ நாம் இதை கூட்ட போகிறோம். 90 ரூபாய் வருது. அப்போ உண்மையான விலையை கூட்டுவோம். உண்மையான விலையை கூட்டினோம்னா 3 6 9, 5 3 8, 89 ரூபாய் வருது. இது உண்மையான விலை. இது உத்தேச விலை வந்து 90 ரூபாய். அவங்க கேட்குறது உண்மை விலைக்கும் உத்தேச விலைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு கேட்குறாங்க. 90ல் 89 போயிடுச்சுன்னா 1. உண்மையான விலைக்கும் உத்தேசமாக நாம் சொன்ன விலைக்கும் இடையே இருக்கிற வித்தியாசம் வந்து 1 தான். இது வந்து உண்மையான விலை. இது அருகில் இருக்க 10க்கு நாம் வந்து முழுமைப்படுத்துகிறோம். முழுமைப்படுத்தின பிறகு கிடைக்கிற உத்தேச விலை இது. உண்மையான விலையவும் கூட்டுறோம், உத்தேச விலையவும் கூட்டுறோம். ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் 1. கவிதா என்பவர் தன்னிடமுள்ள 93 படங்களில் இருந்து 42 படங்களை தோழி நீலாவிற்கு அளித்தாள் எனில் அதன் எண்ணிக்கையை அருகிலுள்ள பத்திற்கு முழுமைப்படுத்தி கழிக்க. மேலும் அதன் உத்தேச மதிப்பிற்கும் உண்மை மதிப்பிற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க. கவிதாட்ட 93 படம் இருக்குது. அதில் 42 ஃப்ரெண்டுக்கு கொடுத்துட்டாங்க.
இது வந்து உண்மை அப்படின்னு போட்டுருவோம். 93 படங்கள் இருக்குது. அதில் 42 ஃப்ரெண்டுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ இதுலேருந்து இதை கழிக்க போகிறோம். 3ல் 2 போயிடுச்சுன்னா 1, 9ல் 4 போயிடுச்சுன்னா 5. உண்மையான எண்ணிக்கையை கழிக்கும் போது 51 வருது. இது உத்தேசம்னு போட்டுப்போம். உத்தேசம் என்னும்போது 93 அருகில் இருக்கிற 10க்கு முழுமைப்படுத்தணும். இப்போ 93ங்கிறது 90க்கும் 100க்கும் நடுவில் தான் இருக்குது. அப்போ 90ன்னு போட்டுக்கலாமா இல்லை 100ன்னு போட்டுக்கலாமா? இங்கே இருக்கிற நம்பரை பார்க்குறோம், அது 3 தான் இருக்குது. அப்போ இது ஆட்டோமேட்டிக்காக 90 அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உத்தேசமாக 90 அப்படின்னு போட்டுக்கிறோம். 42 அப்படிங்கிறது 40க்கும் 50க்கும் நடுவில் இருக்குது. அப்போ 40ஆ இல்லை 50ஆ? இங்கே பார்த்தா 2 தான் இருக்குது. அப்போ அதை 40ன்னு என்ன செய்யலாம், சொல்லிக்கலாம். அப்போ உத்தேச மதிப்பு 40ன்னு போட்டோம். இப்போ 90லேருந்து 40 என்ன செய்கிறோம், கழிக்கிறோம். நமக்கு 50 கிடைக்கிது. இப்போ உண்மை மதிப்புக்கும் உத்தேச மதிப்புக்கும் என்ன வித்தியாசம்னா 1 இது அதிகமாக இருக்குது. உண்மை மதிப்பு 51, உத்தேச மதிப்பு 50. வித்தியாசம் வந்து 1. ஒரு எழுதுகோளின் விலை 32 ரூபாய் எனில் 6 எழுதுகோள்களின் விலையை காண்க. மேலும் அதனை அருகிலுள்ள 10ற்கு முழுமைப்படுத்தி உத்தேச மதிப்பையும் காண்க. ஒரு பேனா 32 ரூபாய். இது வந்து உண்மை மதிப்புன்னு போட்டுருவோம். ஒரு பேனா 32 ரூபாய். மொத்தம் 6 பேனா. 6 2 12, 6 3 18, 1 19, 192 ரூபாய். இது வந்து உண்மையான மதிப்பு. அடுத்தது உத்தேச மதிப்பு இங்கே போடுவோம். உத்தேச மதிப்புன்னு வரும்பொழுது 32 வந்து நாம் அருகில் இருக்கிற 10க்கு முழுமைப்படுத்தணும். ஒன்று 30 இல்லைன்னா 40ன்னு சொல்லணும். என்ன சொல்லலாம், 30ன்னு சொல்லலாமா இல்லை 40ன்னு சொல்லலாமா? அதுக்கு இங்கே இருக்கிற நம்பரை பார்க்குறோம். 2 தான் இருக்குது. 5ஓ இல்லை 5க்கு மேலேயோ இருந்தால் தான் அடுத்த நம்பருக்கு போக முடியும். இங்கே 2 தான் இருக்குது. அப்போ முன்னாடி இருக்கிற 10க்கு என்ன செய்கிறோம், முழுமைப்படுத்துகிறோம். அப்போ உத்தேச மதிப்பு 30ன்னு எடுத்துக்கிறோம். அதை எத்தனையால் பெருக்கிறோம், 6ஆல் பெருக்கிறோம். ஏன்னா 6 பேனா தான் வாங்கினாங்க. இப்போ 6 0 0 6 3 18. இப்போ உத்தேச மதிப்பு 180 ரூபாய். அடுத்தது அவங்க என்ன கேட்குறாங்க, வித்தியாசம் கேட்குறாங்க.
வித்தியாசம் என்ன? உண்மை மதிப்பு 192, உத்தேச மதிப்பு 180. இப்போ வித்தியாசம் எவ்வளோ வருது? 12 ரூபாய் வித்தியாசம் வருது. அருணிடம் 47 ரூபாயும் ராஜாவிடம் 54 ரூபாயும் உள்ளது எனில் மொத்த மதிப்பை காண்க. மேலும் அதனை அருகிலுள்ள 100க்கு முழுமைப்படுத்தி உத்தேச மதிப்பையும் காண்க. அருண் ராஜான்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அருண் கிட்ட 47, ராஜா கிட்ட 54. ரெண்டையும் கூட்டுறோம், 101 ரூபாய் வருது. இதை வந்து அருகில் இருக்கிற 100க்கு முழுமைப்படுத்த சொல்கிறாங்க. இப்போ 101ன்றது நம்ம 100க்கு முழுமைப்படுத்துறதால 100க்கும் 200க்கும் இடையில 101 வரும். அப்போ 100ன்னு போடுறதா இல்லை 200ன்னு போடுறதானா, 200 எங்கேயோ தூரத்தில் இருக்குது. ஆனால் 100ன்றது ரொம்பவே என்ன செய்யுது, பக்கத்துலேயே இருக்குது. இங்கே 1 தான் வந்திருக்கு. அதுவும் இந்த 10ஆம் இடத்துல எந்த எண்ணுமே இல்லை. அப்போ இது ஆட்டோமேட்டிக்காக எங்கே வந்துடும்னா 100க்கு வந்துடும். அப்போ உத்தேச மதிப்பு நமக்கு என்ன வரும்? 100. ஒரு பொட்டலத்தில் 21 சாக்லேட்கள் உள்ளன எனில் 9 பொட்டலங்களில் உள்ள சாக்லேட்டுகளின் எண்ணிக்கையை காண்க. மேலும் அதனை அருகிலுள்ள 100க்கு முழுமைப்படுத்தி உத்தேச மதிப்பையும் காண்க. இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்தோன்னா 10ற்கு முழுமைப்படுத்துன்னு சொல்லுவாங்க. 10ற்கு முழுமைப்படுத்துன்னு சொன்னாங்கன்னா 10, 20, 30, 40, 50, 60 அந்த மாதிரி எண், அந்த எண் வந்து எதுக்கும் எதுக்கும் நடுவில் இருக்குன்னு பார்த்து 10இன் அடிப்படையில் முழுமைப்படுத்துவோம். இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, 100க்கு முழுமைப்படுத்த சொல்கிறாங்க. 100க்கு முழுமைப்படுத்துறதுனா 100, 200, 300, 400 அதை மாதிரி அதுக்கு வந்து முழுமைப்படுத்தணும். இந்த கணக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 21 சாக்லேட் இருக்குது. அதை வந்து அதே மாதிரி 9 பொட்டலத்தில் இருக்குது. ஒரு பாக்கெட்டில் 21, அப்போ அது மாதிரி 9 பாக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு அதை தான் வந்து 100க்கு முழுமைப்படுத்த போகிறோம். இப்போ 21 பெருக்கல் 9 மொத்தம் வந்து 189 சாக்லேட்டுகள் இருக்குது.
இதை வந்து இப்போ 100க்கு முழுமைப்படுத்தணும். அதாவது 189ங்கிறது 100க்கும் 200க்கும் இடையில அமையுது அந்த நம்பர். அப்போ நம்ம எதுக்கு இதை முழுமைப்படுத்துகிறோம்? 100க்கு முழுமைப்படுத்துகிறோம். 100க்கு முழுமைப்படுத்தும் போது 100வது ஸ்தானத்தில் என்ன நம்பர் இருக்குன்னு பார்க்குறோம். 1, 10, 100, 1 இருக்குது. அந்த நம்பருக்கு தான் இப்போ நம்ம முழுமைப்படுத்த போகிறோம். அதை கோடு போட்டுட்டு அதுக்கு ரைட் சைடு வலதுபுறம் இருக்கிற நம்பரை பார்க்குறோம். 8 இருக்குது. அதுக்கு ரைட் சைடு இருக்கிற நம்பர் 5ஓ அல்லது 5க்கு மேலேயோ இருந்தாலே அது அடுத்த 100க்கு முழுமைப்படுத்தப்படும். 5 இல்லாமல் 4, 3, 2, 1, 0ன்னு இருந்தால் முன்னாடி இருக்கிற 100க்கு முழுமைப்படுத்தப்படும். அப்போ 1, 10, 100, 100வது ஸ்தானத்தில் இருக்க நம்பரை அடிக்கோடிட்டுட்டு அதுக்கு வலதுபுறம் இருக்கிற நம்பரை பார்க்கணும். அது 5ஐ விட பெரிய மதிப்பாக இருக்கிறதால நமக்கு அடுத்து வரக்கூடிய 100 மதிப்புக்கு முழுமைப்படுத்தப்படுது. அப்போ முழுமைப்படுத்தப்பட்ட உத்தேச மதிப்பு 200. முழுமைப்படுத்தப்பட்ட உத்தேச மதிப்பு 200. இதுதான் பேசிக் ஃபார்முலா. இதுதான் அது முழுமைப்படுத்துறதுக்கு பேசிக் ஃபார்முலா இதுதான். இது வந்து 100க்கு முழுமைப்படுத்துறது. 132 கடலை மிட்டாய்கள் 12 மாணவர்களுக்கு சமமாக பங்கிடப்படுகிறது. ஒவ்வொரு மாணவருக்கும் கிடைக்கும் கடலை மிட்டாய்களின் எண்ணிக்கையையும் அதனை அருகிலுள்ள 10ற்கு முழுமைப்படுத்தி கிடைக்கும் உத்தேச மதிப்பையும் காண்க. 132 கடலை மிட்டாய் இருக்குது. அதை வந்து 12 பேருக்கு சமமாக கொடுக்குறாங்க. அப்போ இது வகுத்தல் கணக்கு. 132 12ஆல் வகுக்கிறோம். அப்போ ஒரு ஒரு பிள்ளைக்கும் 11 சாக்லேட், 11 கடலை மிட்டாய் கிடைக்கிது. இது வந்து உண்மையான மதிப்பு. 11 கடலை மிட்டாய் ஒரு ஒரு மாணவருக்கும் கிடைக்கும். அது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதனை அருகிலுள்ள 10ற்கு முழுமைப்படுத்தி கிடைக்கும் உத்தேச மதிப்பையும் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அப்போ உண்மை மதிப்பு 11. ஒரு ஒரு பிள்ளைக்கும் 11 கடலை மிட்டாய் கிடைக்கும். உத்தேச மதிப்பு என்ன நாமளே சொல்லிடலாம், 10. ஏன்னா 11ன்றது 10க்கும் 20க்கும் நடுவில் இருக்குது. இங்கே இருக்கிற நம்பரை பார்க்குறோம், 1 தான். அப்போ இது ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி இருக்கிற 10க்கு வந்துடும். அப்போ உத்தேச மதிப்பு வந்து 10. இதோட பயிற்சி 2.1 வந்து முடியுது. அடுத்து பயிற்சி 2.2 பார்க்கலாம்.